நமக்கு சொல்லுங்க. அந்த சகோதரன் நான் தேர்தல் நிக்க போறேன் நம்பி போயிட்டான். திருநெல்வேலிக்கு போனா கிண்டிட்டானுங்கல்ல, கிண்டிட்டானுங்க, கிண்டுன்னு கிண்டிட்டாங்க. நல்லா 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 கிண்டி வாயில வச்சதோட மாத்திரம் இல்ல, முஸ்லீம் லீக்கு எத்தனை சீட்டுங்க? 3. முதல்ல என்னாச்சு? ஒரு சீட்டு உங்களுக்கு இல்ல, போங்கோ. அந்த சீட்டு யாருக்குப்பா? தமுமுக தானே கொடுத்தோம், நேரடியா வாங்கி. அட நெஞ்சில மஞ்சாச்சோறு இருந்தா மெட்ராஸ் பாச, நெஞ்சில தில் இருந்தா நீ என்ன செய்யணும்? தமுமுகக்கு அப்படின்னு வாங்கு, வாங்கி என் அன்பு சகோதரனுக்கு கொடு. அடுத்த தடவை போஸ்டர் பெருசா அடிக்கட்டும். என்ன ஆகி போச்சு? முஸ்லிம் லீக் ஒரு மான மரியாதை உள்ள கட்சிங்கிறது மாத்திரமல்ல, தன்மானமிக்கவர்கள் அங்க பொதுச் செயலாளர் இருக்கிறான். டாக்டர் சத்தார் போன்றவர்கள் ரிசைன் பண்ண வேண்டாங்க. நீ சீட்டை கொடுத்த நாங்க ரிசைன்ரா, ஒண்ணும் செய்ய முடியல. பணக்காரர்கள் எல்லாம் உட்கார்ந்து கும்மி அடித்தார்கள். இருக்கிற பொதுச் செயலாளர்களும் அங்கே போயிருந்தார்கள். எங்களுக்காக கொடுக்கப்பட்ட சீட்டு எங்களுக்கு தரவில்லை என்றால் ஆ ஊ எல்லாம் நடந்துச்சு. கடைசியில என்னப்பா, இன்றைக்கு ஒண்ணு இல்லைன்னு ஆயிடுச்சு. அட குறைஞ்சபட்சம் முஸ்லீம் லீக்காவது ஒருத்தர் நின்னுட்டு போட்டுமே நினைச்சியலா? இவர்கள் சமுதாயவாதிகளா நீங்க நினைங்க. இதை கேளுங்க கேள்வியா. ஒரு சமுதாயவாதி என்னங்க நினைப்பான்? முஸ்லீம் லீக்ல எல்லாம் ஒண்ணுதான், அது சிறுபான்மை பிரிவு, அது நேரடி பிரிவு, திமுக கொடுத்திருக்கு. அதான் சொல்றேன், அது அவனுக்கு இல்லாம நீ என்ன செஞ்சிருக்கலாம்? முஸ்லீம் லீக்ல இருந்து 3 பேர் போனாங்க கெட்டா போயிடும். முஸ்லீம் லீக்குல 3 பேர் போனான்றாவது இருக்கும்ல. இப்ப என்ன சொல்றாங்க? இல்ல வாங்கக்கூடாது, போச்சு, அது நான் உங்களுக்கு தர முடியாது, டிஎம்கே எடுத்துக்கிறட்டும். நாங்க தெளிவா இருக்கிறோம் ராசா.